வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். நீங்க கொடுத்திருக்கிற இந்த நவீன காலத்திற்கான திருமண விதிகள் புத்தகத்தோட 7வது பகுதி. அதுலேருந்து சில முக்கிய கருத்துக்களை அலசி ஆராயலான்னு இருக்கோம்.
ஆமா, இது திருமணத்தை பத்தின சில பழைய பார்வைகள்ல ஆரம்பிச்சு இன்னைக்கு ரொம்ப முக்கியம்னு இந்த புத்தகம் சொல்ற சில புதுமையான ஆனா ரொம்ப அழுத்தமான விதிகளை பத்தி பேசுது.
சரி, அப்போ இந்த புத்தகம் சொல்ற அந்த புது விதிகள் என்ன? அது எப்படி நம்ம பாரம்பரியமா பாக்குற விஷயங்கள்ல வித்தியாசப்படுது? முக்கியமா ஒரு நல்ல சந்தோஷமான கல்யாண வாழ்க்கைக்கு அவசியமான அந்த 3 புது விதிகள் என்னன்னு நம்ம சேர்ந்து பார்க்கலாம்.
சரி, ஆரம்பத்துல இந்த ஆதாரம் திருமணத்தை எப்படி பாக்குது? மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் மாதிரி பழமொழிகளோட ஆரம்பிக்குதே.
கண்டிப்பா. இந்த ஆதாரம் திருமணத்தை வெறும் சடங்கா மட்டும் பார்க்கல, அத ஒரு தலைமை நிறுவனம்னு சொல்லுது.
தலைமை நிறுவனமா? ஆமா, அதாவது ஒரு உருவத்தோட பொருளாதாரம், சமூக அந்தஸ்து, அப்புறம் பிள்ளைங்களோட எதிர்காலம்னு எல்லாத்தையும் நிர்வகிக்கிற ஒரு மைய சக்தி மாதிரி.
ஓஹோ, அப்போ கணவன் மனைவி வெறும் ஊழியர்கள் இல்ல, அந்த நிறுவனத்தோட டைரக்டர் சிஇஓக்கள் மாதிரிங்கிறீங்க.
கரெக்ட். ரெண்டு பேருக்குமே இந்த பொறுப்பு இருக்குன்னு சொல்றது கவனிக்க வேண்டிய விஷயம்.
ஆமா.
அது மட்டும் இல்ல, ஆயிரங்காலத்து பயிர்னு சொல்றதும் சும்மா இல்ல.
அதுக்கும் விளக்கம் இருக்கா?
இது ஒரு தம்பதியோட வாழ்க்கை அவங்களோட 10வது தலைமுறை வரைக்கும் கூட தாக்கத்தை ஏற்படுத்துமா. 1000 வருஷம் தாண்டியும் அதோட தாக்கம் இருக்கும்னு இந்த புத்தகம் சொல்லுது.
அப்பப்பா, இது ரொம்ப ஆழமான பார்வையாச்சே.
ஆமா,
அப்ப கல்யாண விஷயத்துல எடுக்கிற முடிவு எவ்ளோ முக்கியம். ஒரு சின்ன தப்பு செஞ்சா கூட தலைமுறைக்கே பாதிப்பா.
அதுதான் சொல்றாங்க. ஒருத்தரோட வெற்றியே மனைவியோட அறிவை பொறுத்ததுன்னும், ஒரு தப்பான முடிவு சீக்கிரமே மரணத்துக்கு வழிவகுக்கணும்னு கூட இந்த ஆதாரம் எச்சரிக்குது.
அடங்கப்பா.
ஆமா, ஒரு தனி மனுஷனோட வாழ்க்கையை மட்டும் இல்ல, வம்சத்தோட போக்கையை அது தீர்மானிக்குதுங்கிறது இந்த புத்தகத்தோட ஒரு கருத்து. அதனால தான் அவசரப்பட்டு சரியா யோசிக்காம எடுக்கிற கல்யாண முடிவுகள் பெரும்பாலும் பிரச்சனையா முடியுதுன்னு சொல்லுது.
சரி சரி, இந்த பாரம்பரிய பார்வையெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா காலம் மாறிடுச்சே. இப்போதைய சட்ட திட்டங்களையும் நம்ம கணக்குல எடுக்கணும் இல்லையா? அத பத்தியும் இந்த பகுதியில பேசுதா?
ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இது. இப்பெல்லாம் முன்ன மாதிரி வயசுக்கு வந்தவொடனே கல்யாணம் பண்ண முடியாது. சட்டப்படி ஆணுக்கு 21, பொண்ணுக்கு 18 வயசாயிருக்கணும். அது கண்டிப்பு.
ஆமா.
அதுக்கு முன்னாடி கல்யாணம் பண்றதும், ஏன் உடலுறவு வச்சுக்கிறதும் கூட தப்பு, குற்றம்.
இதுல ஒரு விஷயம் கவனிச்சேன். 18 வயசுக்கு கீழே இருக்கிற பொண்ணு சம்மதத்தோட உறவு வச்சுக்கிட்டா கூட ஆண் மட்டும்தான் குற்றவாளி.
ஆமா, அது சட்டத்தோட நிலப்பாடு. அந்த பொண்ணு விரும்பி செஞ்சிருந்தாலும் சரி, ஆண் தான் பொறுப்பு.
ஓ,
இது ஒரு வகையில இன்னிக்கான முதல் நவீன விதி மாதிரி. சட்டத்துக்கு கட்டுப்பட்டு நடக்கிறது அடிப்படை. இது பழங்கால வழக்கங்களிலிருந்து ரொம்பவே மாறுபட்ட ஒண்ணு.
சரி. சட்டப்படி வயசு வந்துருச்சு. இப்போ பெத்தவங்க ஏற்பாடு செய்யற கல்யாணத்துல என்னென்ன பொருத்தம் பாக்குறாங்கன்னு ஒரு லிஸ்ட் போடுது இந்த ஆதாரம். முதல் இடம் ஜாதிக்கு, அப்படிதானே?
ஆமா, முதல்ல ஜாதி. இதுக்கு காரணம் என்ன சொல்றாங்கன்னா, பரம்பரை குணம், பழக்க வழக்கம், கலாச்சாரம், சாமி கும்பிடுறது, இதுலெல்லாம் முரண்பாடு வராம இருக்க ஜாதி உதவுதுன்னு நினைக்கிறவங்க சொல்றதா இந்த புத்தகம் குறிப்பிடுது.
ஒரு கலாச்சார ஒற்றுமைக்கு வழியா பார்க்கப்படுது.
ஆமா, ஆனா அதுக்கு அடுத்தபடியா வர்ற பொருளாதார நிலைமை அது வந்து இந்த ஜாதியை விட, ஏன் சொந்த பந்தத்தை விட பெரிய விஷயமா ஆகிடுதுன்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
அப்படியா?
ஆமா, எந்த கோடீஸ்வரனும் கூலிக்காரனோட சம்பந்தம் வச்சுக்கிறது இல்லைன்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா ஒரு வரியே இருக்குதுல.
ஓ.
இங்க ஒரு விஷயம் கவனிக்கணும். இந்த புத்தகம் ஏழ்மைய பற்றி ரொம்ப கடுமையான ஒரு கருத்தை சொல்லுதே.
என்னென்ன?
அதாவது ஏழ்மைங்கிறது வெறும் சூழல் மட்டும் இல்ல, அது ஒரு சோம்பேறித்தனம், மனோபாவம் சார்ந்த நோய்னும் ஏழைங்களை வந்து மனநோயாளிங்கன்னு சித்தரிக்குது.
அடக்கடவுளே!
ஆமா, அதனால பணக்காரங்க இப்படிப்பட்டவங்கள வீட்டுக்குள்ள கொண்டு வர பயப்படுறதா சொல்லுது. இது முழுக்க முழுக்க அந்த புத்தகத்தோட ஒரு குறிப்பிட்ட கொஞ்சம் தீவனமான பார்வைங்கிறத நாம தெளிவா புரிஞ்சுக்கணும்.
ரொம்ப கடுமையான வார்த்தைகள் தான் இது.
சரி, இதுக்கப்புறம் படிப்பு, வேலை, சம்பளம், ஜாதகம், தோற்றம், குடும்ப பாரம்பரியம், சொந்தக்காரங்க, சூழல் இதெல்லாம் பார்க்கறதா சொல்லுது.
ஆமா, இதெல்லாம் வழக்கமா பாக்குற விஷயங்கள் தான்.
ஆமா.
ஆனா அந்த வரிசை முக்கியம். ஜாதி முதல்ல வந்தாலும் பணம் எப்படி அதை விட முக்கியமா மாறுதுன்னு இந்த புத்தகம் சுட்டி காட்டுது பாருங்க. கரெக்ட். ஆனா இந்த பாரம்பரிய பொருத்தம் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இன்னைக்கு பாதுகாப்பான சந்தோஷமான குடும்ப வாழ்க்கைக்கு இதெல்லாம் பார்த்தாலும் சரி பார்க்கலனாலும் சரி, 3 புது விதிகள் ரொம்ப அவசியம்னு இந்த புத்தகம் ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
ஆமா, கரெக்ட். இன்னைய காலத்துக்கு ஏத்த மாதிரி உருவான விதிகள்னு சொல்லலாம். அதுல முதல் விஷயம், முழு உடல் நல பரிசோதனை செஞ்சு அந்த ரிப்போர்ட்டை ஒருத்தருக்கு ஒருத்தர் மாத்திக்கிறது.
ஓ, முழு மெடிக்கல் செக்கப் ரிப்போர்ட்ஸ் ஷேர் பண்ணிக்கணுமா?
ஆமா, கல்யாணம் நிச்சயம் ஆனதும் ரெண்டு பேரும் ஒரு நல்ல ஹாஸ்பிட்டல்ல முழு செக்கப் பண்ணி ரிப்போர்ட்டை எதையும் மறைக்காம பரிமாறிக்கணும்னு சொல்றாங்க.
இது ஏன் எவ்ளோ முக்கியமா?
புத்தகம் சொல்ற காரணம் இதுதான். யாரும் தெரிஞ்சே ஒரு நோயாளிக்கு வாழ்க்கை முழுக்க சேவை செய்யறதுக்காக கல்யாணம் பண்ணிக்கிறது இல்ல. ஒருத்தரோட உடம்பு சரியில்லாததை மறைச்சு கல்யாணம் பண்ணினா அது அடுத்தவங்களோட எதிர்பார்ப்பை உடைச்சு பெரிய ஏமாற்றத்தை கொடுக்கும்.
அது சரிதான். அது மட்டும் இல்லாம நோயாளிங்களுக்கு வந்து பாலுணர்வு கம்மியா இருக்கலாம், அல்லது அவங்க எடுத்துக்கிற மருந்துனால கூட பாலுணர்வு குறையலாம்னு சொல்றாங்க.
ஆமா, இதனால கல்யாண வாழ்க்கை அன்பில்லாம ஒரு பாலைவனம் மாதிரி ஆகிடும்னு எச்சரிக்குது.
இதோட விளைவும் மோசமா இருக்குமே.
ஆமா, ஆரோக்கியமா இருக்கிற துணைக்கு திருப்தி கிடைக்காம தப்பான உறவுகள் மாதிரி தவறான வழியில போகலாம். இல்லைன்னா கல்யாணமே நின்னு போகலான்னு இந்த புத்தகம் சொல்லுது. செக்ஸ் இல்லாத கல்யாணத்துல அன்பு இருக்காதுன்னு ரொம்ப அழுத்தமா சொல்றாங்க.
அப்போ வெளிப்படைத்தன்மை ரொம்ப முக்கியம்னு சொல்றீங்க.
ஆமா, முன்னாடியே தெரிஞ்சா அதை ஏத்துக்கலாமா வேண்டாமான்னு முடிவு பண்ணலாம். தெரியாம கல்யாணம் பண்ணிட்டு அப்புறம் தெரிய வரும்போது விவாகரத்து வரைக்கும் போயிடும்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
இது யாரையும் குறை சொல்றதுக்கு இல்ல.
இல்ல, இது வந்து வருங்கால குடும்ப வாழ்க்கையோட நிம்மதியை காப்பாத்த ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைன்னு ஆதாரம் தெளிவுபடுத்துது.
புரியுது. சரி, இது முதல் நவீன விதி. அடுத்து ரெண்டாவது?
உளவியல் நிபுணர்கிட்ட இருந்து ஒரு ஒப்புதல் வாங்கணுமாமே, சைக்காலஜிஸ்ட் கிட்டயா?
ஆமா, கல்யாணம் நிச்சயம் பண்றதுக்கு முன்னாடியே ஒரு சைக்காலஜிஸ்ட பார்த்து கல்யாணம் பண்ணிக்க போற ரெண்டு பேரோட குணாதிசயங்கள் பொருந்துமான்னு பார்க்கணுமா. சும்மா மேலோட்டமா இல்ல, பரம்பரை குணம், சின்ன வயசுல வளர்ந்த விதம், இதெல்லாம் எப்படி அவங்க அடிப்படை குணத்தை உருவாக்கியிருக்குன்னு ஆராயணும்.
இதுல முக்கியமா எதிர்மறை சிந்தனை அப்படிங்கிற ஒரு விஷயத்த பத்தி ரொம்ப விலாவாரியா பேசுது இந்த ஆதாரம். அது இருக்கான்னு கண்டிப்பா பார்க்கணுமா. அது என்ன அவ்ளோ பெரிய விஷயமா? நெகட்டிவ் திங்கிங்.
இந்த புத்தகம் வல்ல சும்மா ஒரு மனநிலைன்னு சொல்லல, இது ஒரு வியாதின்னு சொல்லுது.
வியாதியா?
ஆமா, அதுவும் சாதாரண வியாதி இல்ல, கேன்சர், ஹார்ட் அட்டாக்கை விட ஆபத்தான, ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு பரவக்கூடிய தொற்று வியாதியாம்.
என்னது, தொற்று வியாதியா? மனநிலை எப்படி பரவும்? இது ஆச்சரியமா இருக்கே.
அதான் சொல்றாங்க, குடும்பத்துல ஒருத்தருக்கு இருந்தா மத்தவங்களுக்கும் பரவுமா. குறிப்பா மனைவிக்கு இருந்தா கணவனுக்கும் குழந்தைங்களுக்கும் பரவும்னு சொல்றாங்க. கண்ணுக்கு தெரியாத வைரஸ் மாதிரி இது ஒருத்தர் மனசுல இருந்து இன்னொருத்தர் மனசுக்குள்ள போகுமா.
அடேங்கப்பா.
இது மனசு சம்பந்தப்பட்ட வியாதிங்கிறதால வெளியில தெரியாது, ஆனா ரொம்ப நுட்பமா வெளிப்படும்.
இதுக்கு காரணம் என்னவா?
சின்ன வயசுல சரியா வளர்க்கப்படாதது, வாழ்க்கையில பெரிய தோல்வி, இல்லனா பாலியல் ரீதியா திருப்தி கிடைக்காதது மாதிரி விஷயங்கள் இதுக்கு காரணமா இருக்கலாம்னு ஆதாரம் சொல்லுது.
சரி, இந்த எதிர்மறை சிந்தனை ஒருத்தர்கிட்ட இருக்குன்னு எப்படி தெரியும்? அதுக்கான அறிகுறிகள்?
எப்பவும் குறை மட்டுமே சொல்றது, நல்லது நடந்தாலும் அதுல இருக்கிற கெட்டதை மட்டும் பார்க்கறது.
ஆமா.
நண்பர்களோ சொந்தக்காரங்களோ நிலைக்காதது, யார் மேலேயும் உண்மையான பாசம் இல்லாதது, எதிர்காலத்தை பத்தி நம்பிக்கையே இல்லாம இருக்கிறது, இதெல்லாம் அறிகுறிகளாம்.
இதுக்கு புத்தகம் ரெண்டு உதாரணம் கொடுக்குது. ஒன்னு, அந்த பணக்கார காதலன் பெட்டி நிறைய பணத்தை காட்டினப்போ.
ஆமா.
ஏழை காதலி கேட்டாலாம், என்ன இது பெட்டி முழுக்க வெறும் காகிதமா அப்படின்னு.
ஓஹோ.
இன்னொன்னு, கணவன் ஆசையா 10 புடவை 50 சவரன் நகைன்னு வாங்கி கொடுத்ததுக்கு அப்புறம் மனைவி சொன்னாலாம், இதுக்கு பதிலா 2 நல்ல பட்டு புடவையும் ஒரு வைரசுட்டும் வாங்கியிருக்கலாம், ஏமாந்துட்டோம் அப்படின்னு.
இந்த உதாரணங்கள் மூலமா என்ன சொல்ல வர்றாங்க? என்ன விஷயம் இதுல?
இந்த மாதிரி எதிர்மறை எண்ணங்கள் மத்தவங்க மனசுல ஒரு மெல்லிய வருத்த கீற்றை ஏற்படுத்துமா.
மெல்லிய வருத்த கீற்றா?
ஆமா, ஒரு செகண்ட் தோன்றி மறையற அந்த சின்ன வருத்தம் தான் இந்த எதிர்மறை சிந்தனைங்கிற தொற்று ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு பரவற வழியாம்.
அடேயப்பா, ஒரு சின்ன வருத்தம் அவ்வளவு பாதிப்பை ஏற்படுத்துமா? நம்ப முடியலையே. ஆமா, இது தொடர்ந்து மனசுல அதே மாதிரி எண்ணங்களை உருவாக்கி கடைசியில ஒரு கயிறு மாதிரி ஆகி ஒரு மனுஷனோட சக்தி, திறமை, பணம், புகழ் எல்லாத்தையும் கட்டி போட்டு அவரை தோற்கடிச்சிடுமா.
அப்படியா?
இது மனசு செஞ்சிக்கிற தற்கொலைனோ எதிரியை ஜெயிக்க அவன் மனசை கொல்றதுக்கு சமமோ அந்த ஆதாரம் சொல்லுது.
ரொம்ப பயங்கரமா இருக்கே இது கேக்குறதுக்கு. அப்போ கல்யாணத்துக்கு முன்னாடி சைக்காலஜிஸ்ட் ஒப்புதல் வாங்குறதுங்கிறது சும்மா இல்ல, ரொம்ப ரொம்ப முக்கியமான பாதுகாப்பு நடவடிக்கைன்னு புரியுது.
ஆமா, ஒரு வெற்றிகரமான சந்தோஷமான நீண்ட ஆயுளோட வாழணும்னு நினைக்கிறவங்க இத கண்டிப்பா தவிர்க்கவே கூடாதுன்னு இந்த புத்தகம் அடிச்சு சொல்லுது.
சரி சரி. மூணாவது நவீன விதி, அது வந்து பாலியல் நிபுணரோட ஆலோசனை, செக்ஸாலஜிஸ்ட் கிட்ட போகணுமா?
கரெக்ட். கல்யாணம் நிச்சயம் பண்ணதுக்கு அப்புறம், ஆனா முதலிரவுக்கு முன்னாடி கண்டிப்பா ஒரு செக்ஸாலஜிஸ்ட் கிட்ட ஆலோசனை கேட்கணுமா.
பத்தாதுன்னு சொல்றாங்க.
ஆமா, அது போதாது. முதலிரவு அனுபவங்கிறது சாகுற வரைக்கும் மறுக்காது. அது சரியா அமையலைன்னா குறிப்பா பொண்ணுங்களோட ஆழ் மனசுல அது ஒரு எதிர்மறை எண்ணத்தை விதைச்சிடும்.
ஓ.
அதை மாத்துறது ரொம்ப கஷ்டம்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
அப்போ ஒரு நல்ல செக்ஷுவல் ஆரம்பம் நீண்ட நாள் உறவுக்கு ரொம்ப முக்கியம்னு இது திரும்பவும் சொல்லுது.
ஆமா, செக்ஸ் தான் உறவோட ஆதாரங்கிற கருத்தை இந்த புத்தகம் முன்வைக்குது. ஏன் இந்த புத்தகத்தையே படிச்சிருந்தா கூட ஒரு நிபுணரோட ஆலோசனையோட ஆரம்பிக்கிறது தான் நல்லதுன்னு கூட சொல்றாங்க.
ஆக இந்த மூணு விதிகளும் மெடிக்கல் ரிப்போர்ட் பரிமாற்றம், சைக்காலஜிஸ்ட் ஒப்புதல், செக்ஸாலஜிஸ்ட் ஆலோசனை, பாரம்பரிய பொருத்தங்கள் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, இன்னைக்கு காலத்துக்கு தவிர்க்க முடியாதவைன்னு சொல்றாங்க.
ஆமா.
இது காதல் கல்யாணத்துக்கும் பொருந்துமாம்.
ஆமாம், யாரையும் வேணும்னே ஏமாத்தக்கூடாதுங்கிற அடிப்படையில இது காதல் கல்யாணம் பண்றவங்களுக்கும் அவசியம்னு சொல்றாங்க. வெளிப்படைத்தன்மை முக்கியம்.
இந்த புத்தகம் இதோட நிறுத்தல. கல்யாண வாழ்க்கையில நிபுணர்களோட பங்கு எவ்வளவு முக்கியம்னு இன்னும் வலியுறுத்துது. நம்ம குடும்ப டாக்டர் மாதிரி ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு மனநல மருத்துவர், அதாவது சைக்காலஜிஸ்ட் இருக்கிறது முக்கியம்னு சொல்லுது. இது கொஞ்சம் புதுசா இருக்கே கேக்க.
ஆமா, இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பார்வை. டாக்டர் வந்து வியாதியை குணப்படுத்துறவர். ஆனா சைக்காலஜிஸ்ட் வியாதியோட மூல காரணமான மனசையே சரி பண்றவர், வர்றதுக்கு முன்னாடியே தடுக்கிறவர்னு சொல்றாங்க.
ஓஹோ.
மோசமான உணர்ச்சிகள், ஒருத்தர ஒருத்தர் குற்றம் சொல்றது, சண்டை போடுறது, இதெல்லாம் கூட மனநோய் அறிகுறிகளாம். இத ஆரம்பத்திலேயே கண்டுபிடிச்சு சரி பண்ண சைக்காலஜிஸ்ட் உதவுவார்.
அது மட்டும் இல்ல, வாழ்க்கையில எதிர்பாராம வர்ற தோல்வி, அவமானம், இழப்பு, இதுக்கப்புறமும் அவரோட ஆலோசனை இருந்தா தொடர் தோல்விகளை தடுக்கலாமாமா?
இங்க ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாங்க. நம்ம பிரச்சனைய நாமளே சரியா பார்க்க முடியாதாம்.
அப்படியா?
ஆமா, உள்ளங்கையில இருக்கிற ரேகைய ரொம்ப பக்கத்துல வச்சு பார்க்க முடியாத மாதிரி. கணவன் மனைவிக்குள்ள ஒருத்தர் சொன்னா இன்னொருத்தர் ஏத்துக்க மாட்டாங்க, ஈகோ வரும்.
ஆமா, அது சரிதான்.
ஆனா ஒரு நிபுணர் பொதுவா இருந்து சொல்லும்போது அதை ஏத்துக்கிறது சுலபம்.
அதனால கல்யாணம் ஆன உடனேயே ஒரு குடும்ப உளவியல் ஆலோசகரை நியமிக்கிறது நல்லது. அவர் அடிக்கடி மாத்தாம இருக்கிறது இன்னும் நல்லதுன்னு சொல்றாங்க. அதே மாதிரி தாம்பத்தியத்துல சின்ன பிரச்சனைனாலும் செக்ஸாலஜிஸ்ட பார்க்க தயங்கக்கூடாதுன்னு சொல்றாங்க.
அப்போ மொத்தத்துல இந்த பகுதி சொல்றது செக்ஸும் சைக்காலஜியும் தான் கல்யாணத்தோட அஸ்திவாரம்னு சொல்ல வருதா?
அத ரொம்ப தெளிவா இந்த புத்தகம் சொல்லுது. முதல்ல மனசு நோயாகுது, அப்புறம்தான் உடம்பு நோயாகுது. மனநோய் வர முதல் காரணம் அன்பு இல்லாம போறது. அன்பு இல்லாம போறதுக்கு காரணம் பாலின்ப பஞ்சம், அதாவது செக்ஸ் குறைபாடு.
ஓ.
இது ஒரு சங்கிலி தொடர் மாதிரி சொல்றாங்க.
ஆமா.
தம்பதிங்க தங்களோட அன்பை ஒருத்தருக்கொருத்தர் காட்டிக்கிறதுக்கு செக்ஸுக்கு ஈடா வேற எதுவும் இல்லைன்னு இந்த ஆதாரம் ரொம்ப உறுதியா சொல்லுது.
நிஜமாவா?
ஆமா. நீங்க என்ன பரிசு கொடுத்தாலும் அது பாலுறவு கொடுக்கற அன்பையும் அற்புதத்தையும் கல்யாண வாழ்க்கையில செய்ய முடியாதாம்.
பாலின்பத்தை எதிர்க்கிறது வெறும் நடிப்பு, தன்னைத்தானே ஏமாத்திக்கிற வேலைன்னு கூட சொல்லுது.
ரொம்ப நேரடியான கருத்துக்கள்.
ஆமா.
அதனால சைக்காலஜிஸ்ட், செக்ஸாலஜிஸ்ட் இவங்கள அப்பப்போ பார்க்கறதுங்கிறது எதிர்காலத்துல வர்ற பெரிய உடல் நோய்களையும் பண கஷ்டங்களையும் தடுக்கிற ஒரு புத்திசாலித்தனமான வருமுன் காக்கும் நடவடிக்கைன்னு இந்த ஆதாரம் பாக்குது.
ஏன் பெத்தவங்களோட அறிவுரை கூட இதுக்கு ஈடாகாதுன்னு ஒரு படி மேல போய் சொல்லுது.
ஓ.
கடைசியா ஒரு வரி. இல்லறம் ஒரு நாணயம்னா அதோட ஒரு பக்கம் செக்ஸ், இன்னொரு பக்கம் சைக்காலஜி. இந்த ரெண்டு தவிர வேற ஒண்ணும் இல்ல. இந்த நவீன விதிகளை பின்பற்றினாதான் வெற்றிகரமான கல்யாண வாழ்க்கை அமையும்னு இந்த ஆதாரம் முடிக்கிறது.
ஆக இந்த பகுதி சுருக்கமா சொல்றது என்னன்னா, பாரம்பரிய பொருத்தங்களை தாண்டி இல்லனா அதோட சேர்த்து இந்த மூணு நவீன சோதனைகளும் ஆலோசனைகளும், அதாவது மெடிக்கல், சைக்காலஜிக்கல், செக்ஷுவல், ரொம்ப ரொம்ப அவசியம்னு இந்த புத்தகம் மிக வலுவா சொல்லுது.
ஆமா, இந்த விதிகள் மூலமா பிரச்சனைகளை முன்னாடியே கண்டுபிடிச்சு ஒளிவு மறைவு இல்லாம ஒருத்தர் ஒருத்தரை ஏத்துக்கிட்டு நீண்ட நாள் நிலைக்கிற சந்தோஷமான பாதுகாப்பான உறவை உருவாக்க முடியுங்கிறது தான் இந்த ஆதாரத்தோட நோக்கம்.
இது கேட்கும்போது ஒரு கேள்வி வருது இல்லையா?
என்ன கேள்வி?
உடம்பு, மனசு, செக்ஸ் மாதிரி ரொம்ப தனிப்பட்ட விஷயங்கள்ல கூட வெளியில இருந்து நிபுணர்களோட உதவியை நாடணும்னு இந்த ஆதாரம் சொல்லுது. இது இன்றைய உறவுகள்ல நெருக்கம்னா என்ன, தனிமனித சுதந்திரம்னா என்னங்கிற நம்ம எண்ணங்கள் எப்படி மாறிட்டு வருதுங்கிற ஒரு கேள்வியை எழுப்புது.
ஆமா, நீங்க சொல்றது சரிதான். நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க தனிப்பட்ட விஷயங்கள்ல இது மாதிரி நிபுணர்கள் தலையிடுறத ஏத்துக்க முடியுமா? இல்ல இது காலத்தோட கட்டாயம்னு நினைக்கிறீங்களா? இது பத்தி யோசிச்சு பாருங்க. அடுத்த முறை சந்திப்போம்.